அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் படைத்த எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் தான். நல்ல நேரம் கெட்ட நேரம் இது எதுவுமே இஸ்லாத்துல கிடையாது. அதே போல நல்ல நாள் கெட்ட நாள் சகுனம் இது எதுவுமே இல்லை. இருந்தாலும் சில நாட்களை அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். நாம அதுல அதிக அமல்களை செஞ்சு பயனடைய வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த சிறந்த நாட்கள் இருக்கின்றது. நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மா சொல்லிட்டு அந்த வாரத்துல ஜும்மா நாள்ல சிறப்பிச்சு வச்சிருக்கிறான். மற்ற நாட்கள்ல நாம ஏதாவது அமல் செஞ்சா அதற்கு கிடைக்கும் நன்மையை விட கொஞ்சம் அதிக நன்மைகள் இந்த நாளுக்கு கிடைக்கும். இதனால யாருக்கு நன்மை? நமக்கு தான் நன்மை. அதே போல மாதங்களையும் நிறைய மாதங்கள் சிறப்பான மாதங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் ரமதான் மாதம். இந்த மாதத்துல நாம செய்யற ஒவ்வொரு அமலுக்கும் அதிகமான கூலிகள் கிடைக்கும். ஆயிரம் இரவுகளை விட சிறந்த ஒரு இரவு இந்த ஒரு மாதத்துல இருக்கு. அந்த இரவுல என்ன நடந்துச்சு? அல் குர்ஆன் இறங்கிச்சு. அதனாலதான் இவ்வளவு சிறப்பு இருக்கு. அந்த ஒரு இரவுல நீங்க ஒரு ரெண்டு ரக்காத் தொழுதா கூட ஆயிரம் இரவு தொடர்ந்து தொழுதா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். எந்த ஒரு அமலை நீங்க அந்த இரவுல செஞ்சாலும் ஆயிரம் இரவுகள் தொடர்ந்து அந்த அமலை செஞ்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதம் தான். ஒவ்வொரு நாளும் சிறந்த நாட்கள், ஒவ்வொரு நேரமும் நமக்கான நேரங்கள். அதை சரியா பயன்படுத்தி கொள்பவரே இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துலயும் வெற்றி பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில இந்த ரமதான் மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஸ்பீடா போயிடும். உங்களால எந்த அளவுக்கு அதிகமா துவாக்களை ஓத முடியுமோ, எவ்வளவு அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு அமல்களை செஞ்சுக்கிங்க. சின்னதா ஒரு அமல் இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கின்ற ஒரு விஷயம் இது, விரும்புகின்ற விஷயம் இது. எந்த ஒரு அமலா இருந்தாலும் சரி, ரொம்ப பெருசா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை நாம தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யப்படும் அமலை அல்லாஹ் மிகவும் விரும்புகின்றான். அதனால உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு துவாக்களை வச்சுக்கிங்க, திக்ருகளை வச்சுக்கிங்க. ரொம்ப நேரம் டைம் இல்லை, எனக்கு உடம்பு முடியல அப்படி இருந்தா கூட சின்ன சின்ன திக்ருகள் இருக்குல்ல, அந்த மாதிரி திக்ருகளை ஓதி இந்த மாதத்தை சிறப்பிச்சுக்கிங்க. ஏன்னா போனா வராது, இதோட அடுத்த வருஷம்தான். இந்த மாதம் நாம நல்லா இருக்கிறோம். இருக்கும்போதே நம்மால முடிஞ்ச ஒரு விஷயங்களை நம்ம செய்யணும். எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு செஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோல நம்முடைய உள்ளங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். அவசியம் ஓதிக்கிங்க, டெய்லியும் ஓதுங்க. இந்த துவாவின் மூலமாக இன்னும் இன்னும் உங்களால அதிக அமல்களை செய்ய முடியும். இன்னும் நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ, ரமதான்ல இதை செய்யணும், இந்த துவாக்கள் ஓதணும், இப்படிலாம் நிறைய ஆசைகள் நம்ம வச்சிருப்போம் பாத்தீங்களா. குரான் ஓதணும் சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே நடக்கும், சாத்தியமாகும். ஏன்னா நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு போகலாம். நாம ஒண்ணு நினைப்போம், ஆனா வேற மாதிரி நடக்கும். ஆனா இந்த துவா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி காட்டும். ஏன்னா உள்ளங்களுக்கு பூஸ்ட் கொடுக்குற துவா இது. உள்ளங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் வேணாலும் திசை மாறும், ஷைத்தான் அதை மாற்றும், அல்லாஹ் தான் அதை புரட்டக்கூடியவன். அவன்கிட்ட நம்ம துவா கேட்கணும். இந்த மாதிரி நம்முடைய உள்ளங்கள் புரளாம இருக்கிறதுக்கு, தீனு பக்கம் இன்னும் அதிகமா நெருங்குவதற்கு, அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா இது. நார்மலாவே இந்த துவாவை டெய்லியும் நம்ம ஓதிட்டு வரலாம். ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது இதை ஓதணும். டெய்லியும் நீங்க ஓதிட்டு வரும்போது, தொழுகைக்கு பிறகு ஓதிட்டு வந்தா இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா இது போன்ற ரமதான் மாதத்துல, சிறப்பான மாதத்துல ஓதும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க காணலாம். ஃபர்ஸ்ட் துவா நான் சொல்லிடுறேன், எத்தனை முறை எந்த நேரத்துல ஓதுனா சிறப்பா இருக்கும் அதை துவா சொல்லிட்டு சொல்றேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. நம்முடைய உள்ளங்கள் புரளக்கூடியவை, அதாவது திசை மாறி எந்த பக்கம் வேணாலும் சாயும், எப்போ எந்த பக்கம் சாயும் சொல்லிட்டு கண்டிப்பா நம்மால சொல்லவே முடியாது. அதனால தான் நிறைய விஷயங்களை சில நேரங்கள்ல ரொம்ப நம்ம நல்ல அமல்களை செஞ்சு நல்லபடியா இருப்போம், சில நேரங்கள்ல வேற மாதிரி இருப்போம், வேற திசை பக்கம் போயிடுவோம். அதற்கு காரணம் நம்முடைய உள்ளங்கள் திசை மாறுவதுதான். ஷைத்தான் நம்மளை குழப்பி விட்டுருவான். இதற்கு எக்ஸாம்பிளா சொல்ல போறதா இருந்தா ஒரு ஹதீஸே இருக்கு. ஒரு மனிதர் சொர்க்கத்திற்கு போவதற்கான எல்லா நல்ல செயல்களும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பாக்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க, கண்டிப்பா இவரு சொர்க்கவாசி தான் சொல்லிட்டு புகழ்வாங்க. ஆனா கடைசியில ஏதாவது ஒரு கெட்ட செயலை செஞ்சு நரகத்திற்கு போயிடுவாங்க, அவங்க நரகவாசியா இருப்பாங்க. அதே போல இன்னொரு மனிதர் கெட்ட செயல்களா செய்வாங்க, ரொம்ப அட்டுழியம் பண்ணுவாங்க, பாக்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்க இவங்க ரொம்ப கெட்டவங்க, இவர் கண்டிப்பா நரகவாதி தான் சொல்லி எல்லாரும் திட்டுற மாதிரி இருப்பாங்க. கடைசியில மரணம் நெருங்குற அந்த நேரத்துல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு நல்ல செயல், நல்ல அமலை செஞ்சிருவாங்க, சொர்க்கத்திற்குரிய நல்ல அமலை செஞ்சு சொர்க்கவாதியா ஆயிடுவாங்க. இதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் நாடியவர்களை தான் சொர்க்கத்திலையும் புகுத்துவான், நரகத்திலையும் புகுத்துவான். அந்த நாடியவர்கள் லிஸ்ட்ல, அதாவது சொர்க்கத்திற்கு யார் அல்லாஹ் நாடியுள்ளானோ அந்த லிஸ்ட்ல நாம இருக்கணும் சொல்லிட்டு டெய்லியும் துவா செய்யணும். அதன் மூலமா நிச்சயமா நாம சொர்க்கவாதியா ஆகுவோம். அதனாலதான் இந்த ஒரு துவா அதற்கு உதவும். உள்ளங்கள் புரளக்கூடியவில்லை, எப்போ எந்த நேரத்துல புரளும் மாறும் சொல்லிட்டு சொல்லவே முடியாது. அல்லாஹ் தான் அதை கரெக்டா புரட்டுபவன். அவன்கிட்ட நம்ம உதவி கேட்கணும். ஏன் உள்ளம் புரளக்கூடாது, என் உள்ளம் தீனின் பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நான் இப்ப எப்படி இருக்கிறேன், நல்ல அமல்களை செய்யறேன், இபாதத்தோட இருக்கிறேன், இந்த ரமதான் மாதத்துல எவ்வளவு நல்லபடியா இருக்கிறேன், இதே போல மற்ற மாதங்கள்ல ஃபுல்லா இருக்கணும், என்னுடைய மரணம் வரை நான் இதே நிலையில இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்க வேண்டிய துவா தான் இது. மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை நீங்க டெய்லியும் கேட்டுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஷைத்தானின் பக்கம் நீங்க போக மாட்டீங்க. அல்லாஹ் நாடிய அந்த சொர்க்கவாதிகளின் லிஸ்ட்ல நாம நிச்சயமா இருப்போம். இந்த துவாவை டெய்லியும் ஓதிட்டு வரும்போது.
இந்த உலகத்துல ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கும் மறுமையில சிறந்த வாழ்க்கை கிடைக்க பெறவும் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு படிக்கட்டு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு காரணம் முக்கியமா இந்த துவாவா இருக்கும். இந்த துவாவை நீங்க ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த இம்மையிலும் நீங்க விரும்பிய வாழ்க்கையை வாழலாம், மறுமையிலும் அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு தருவான். இந்த துவாவை நீங்க எப்போ ஓதலாம்னா ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்க ஓதிக்கிங்க. குறைஞ்சது மூணு முறை ஓதிக்கிங்க. விரும்பினா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் நீங்க ஓதலாம், உங்க விருப்பம்தான். சஹர் நேரத்துல ஓதுங்க. ஏன்னா ரமதான் மாதம் சிறப்பான நேரங்கள் இருக்கு, துவா கபூலாகக்கூடிய நேரங்கள். அதனால சஹர் நேரத்துல ஓதிக்கிங்க. அதே போல நோன்பு திறக்கும் இஃப்தார் நேரத்துல ஓதுங்க. ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. என்னைக்குமே இந்த மார்க்கத்துல நாம நிலைச்சு இருக்கணும், இன்னும் அதிக அதிகமா அமல்கள் செய்யணும் சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா இது, நம்மையும் அதிகமாக ஓத வலியுறுத்திய துவா இது. அதனால இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில நம்ப முடியாத பல அதிசயங்கள், மாற்றங்களை நிச்சயமா நீங்க காண்பீர்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பில் நம் அனைவரது பாவங்களையும் மன்னித்து இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு உலகிலும் வெற்றி பெற்றவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.